இந்த ஜாதகருக்கு மூத்த சகோதரர் ஏதாச்சும் இருந்தாங்களா?
இறந்துட்டாரு திடீர்னு.
பாத்தீங்களா? கணக்கு வந்துருச்சா? வந்துருச்சா? எத்தனை வயசுல இருந்தாருங்க மூத்த சகோதரர்?
27 வயசுங்க.
கரெக்டா வந்துருச்சுங்களா? வந்துச்சா இல்லைங்களா? அப்ப இவருடைய ஜாதகத்துல 8ஆம் இடம் அப்படிங்கிறது அவங்களுக்கு என்னன்னு தெரியல, நடந்துச்சு நடக்கலைன்னு தெரியல. ஆனா இந்த ஜாதகத்துல 11ஆம் இடம்னு சொல்லக்கூடிய குரு பகவான் மாந்தி இருக்கக்கூடிய நட்சத்திரத்துல எதுங்க பூஷத்திலேயே இருந்ததுனால இவருடைய மூத்த சகோதரருக்கு துர்மரணம். 27 வயசுல இறந்திருக்கிறாங்களாமா. அப்ப இது உண்மைதானுங்க மாந்தி சாபம் அப்படிங்கிறது. சொல்லுங்க.
2003ல ஜாதகர் பிறந்தாரு.
சரிங்க, அண்ணன் இறந்துட்டார், கரெக்ட்.
2018ல அண்ணன் இறந்தார்.
அப்ப 11ஆம் பாவகம் மாந்தி எப்படி இறந்தாருங்கிறதான கேள்வி. எப்படி இறந்தாருங்க? எப்படி இறந்தார்?
திடீர்னு ஆக்சிடென்ட்.
துர்மரணம் தானே. இப்போ துர்மரணத்துல தான் இறந்திருக்கிறார். அப்போ அந்த மாந்தி விஷயங்கிறது நம்ம ஏதோ ஒரு ரூபத்துல நீங்க உறவுகளை போய் தேடி பார்த்தீங்கன்னா அந்த உறவுகளை நடந்திருக்கும்.